Hi friends, welcome back to my YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி celebration எப்படி பண்ணுறோம் தான் பார்க்கும்போது மனசுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேயே சூரியன் உதயமாகிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்படியே உங்களுக்கும் சன் ரைஸ் ஆகிறத மொபைலில் காட்டலாம்னு ஒரு சின்னதாக கிளிப் எடுத்துகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வாசலில் தண்ணி தெளிச்சுட்டு என்னுடைய கோலம் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு எனக்கு தெரிஞ்சதாக சிம்பிளாக ஒரு சமைச்சு
நீங்கள்லாம் உங்கள் வீட்டில் எப்படி கோலங்கள் பெருசாக போட்டிங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
க்ளீன் பண்ணி வச்சுட்டு ரெடி முடிச்சுட்டு பூஜை பொருட்கள்லாம்
கோலமெல்லாம் போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை பொருள் க்ளீன் பண்ணிட்டீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி வச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன்.
வச்சுட்டு சாமி ரூமில் கமெண்ட் பூஜை பொருட்கள்
ஈவினிங் சாமி கும்பிட்டுக்கலாம்னு சொல்லி ஒரு பக்கெட்டு ரெடி ஆகிட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடும் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு கொழுக்கட்டை ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் என்னென்ன சாப்பாடு செஞ்சீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு சாமிக்கு படைக்கிறதுக்காண்டி ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சாமி கும்பிட்றதுக்கு தேவையான எல்லா பொருட்களும் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என் ஹஸ்பண்ட் ஒர்க் போயிருந்தாங்க. ஒர்க்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேருமே சேர்ந்து உங்கள் ஃபேமிலியோட சாமி கும்பிட்டீங்களா இல்லை தனியாக சாமி கும்பிட்டீங்களான்னு கமெண்ட் பண்ணி வச்சுருந்தேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் கும்பிடலான்னு
ஒர்க் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து சாமி கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு சாம்பிராணியும் ஊதுபத்தியும் சாமிக்கு காமிக்கிறதுக்காண்டி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு அவங்க சாமி கும்பிட்டாங்க. நெக்ஸ்ட்டு நான் போய் சாமி கும்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எடுத்துகிட்டு இருந்தனால என்னால் சேர்ந்து நிற்க முடியலை. அதனால் ஃபஸ்ட்டு அவங்க சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாமிக்கு விளக்கெல்லாம் பற்ற வச்சு பூஜை பண்ணினதுக்கப்புறம் எங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு சாமி இப்படி தான் இருந்தாங்க. உங்கள் வீட்டிலலாம் பூஜை ரூமில் விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் எப்படி விநாயகரை கும்பிட்டீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். என் ஹஸ்பண்ட் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நான் வந்து சாமி கும்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
வீட்டில் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நானும் என் ஹஸ்பண்டும் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கோவிலில் உட்காந்துட்டு இருந்தேன்.
அப்படியே சின்னதாக ஒரு கிளிப் எடுத்துகிட்டு இருந்தேன்.
கோவிலில் கொடுத்த விபூதியை வண்டிக்கு கொண்டாந்து கொஞ்சம் வண்டியில் போட்டு விட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
கோவில்லேருந்து கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
கோவிலேருந்து வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்துகிட்டே இருக்கும்போது பக்கத்து தெருவில் விநாயகர் வீட்டுக்கு முன்னாடி விநாயகர் சிலை வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அதை கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அவங்க கூப்பிட்டு பிரசாதம் எல்லாம் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதையும் வாங்கிக்கிட்டு பிரசாதத்தை கொண்டாந்து என் ஹஸ்பண்டுக்கு கொடுத்துட்டு அப்படியே ரெண்டு பேரும் இருந்தேன்னா, வீட்டுக்கு கீழே கோவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
வீட்டுக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காக வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருந்தேன்னா.
அங்கே கோவிலில் பாட்டு போட்டிருந்தாங்க. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்படி தான் விநாயகர் சதுர்த்தி சிம்பிளாக எங்கள் வீட்டில் celebration பண்ணோம். நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.